Hello friends, welcome to Dexia Sermons வேத ஆராய்ச்சி. உங்களை அன்போடு கூட வரவேற்பது பாஸ்டர் ரெவரண்ட் டாக்டர் டேனியல் நந்தகுமார். கடந்த யூடியூப் சேனலில் மத்தேயு சுவிசேஷத்தில் நம்முடைய வேத ஆராய்ச்சியை நாம் துவங்கினோம். அதை தொடர்ந்து இந்த ஆராய்ச்சியை அதே சுவிசேஷத்தில் முதலாம் அதிகாரத்திலே நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம், தொடர இருக்கிறோம். இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் இந்த 4 சுவிசேஷங்களும் புதிய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆதியாகமத்தில் பழைய ஏற்பாட்டிலே மோசே எழுதின நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரை அவைகள் பழைய ஏற்பாட்டு ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல புதிய ஏற்பாட்டின் ஆகமங்கள் இந்த 4 புஸ்தகங்கள். விசேஷமாக நாம் தியானிக்கிற இந்த மத்தேயு சுவிசேஷம் புதிய ஏற்பாட்டின் முதல் ஆகமம் அல்லது முதல் நியாயப்பிரமாண புஸ்தகம் என்றும் இதை குறிப்பிடலாம். ஏனென்றால் இது பழைய ஏற்பாட்டின் ஆதியாகம புஸ்தகத்திற்கு இணையான ஒரு புஸ்தகமாக கருதப்படுகிறது. இந்த ஆதியாகம புஸ்தகத்தோடு இந்த பகுதியை முதலாம் அதிகாரத்தில் முதல் 17 வசனங்களை நாம் ஒப்பிட்டு இந்த நாளுக்குரிய படிப்பினையை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம், ஆராய்ச்சி செய்ய போகிறோம். பொதுவாகவே இந்த முதல் அதிகாரத்தில் முதல் 17 வசனங்களிலே பிரசங்கம் செய்வதை நாம் அதிகமாக கேட்டிருக்க மாட்டோம். அது ஒரு கடினமான சப்ஜெக்ட். ஆனால் இந்த 17 வசனங்களிலே ஆன்மீக வாழ்வுக்கும் சரி, சமுதாயத்தின் நடைமுறை வாழ்வுக்கும் சரி அதிகமான தொடர்புடைய சத்தியங்கள் இதில் இருப்பதை நாம் மறுத்துவிட முடியாது. ஸோ அந்த சத்தியங்களை நாம் இந்த ஆராய்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். பிரியமானவர்களே, முதல் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் நாம் சற்று கவனித்து வாசிப்போமானால் ஒரே ஒரு வார்த்தை மீண்டும் மீண்டும் வருவதை நாம் பார்க்கலாம். அந்த வார்த்தை என்ன அப்படி என்றால் பெற்றான் மற்றும் பிறந்தார். இந்த வார்த்தை பெற்றான் என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வருகிறது.
இந்த நாளிலே நாம் ஆராய்ச்சி செய்கிற வார்த்தை இந்த பெற்றான் என்கிற வார்த்தை தான். இந்த வார்த்தை ஆங்கிலத்திலே பிகாட் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிரேக்கத்திலே எக்னேசன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எக்னேசன் என்கிற கிரேக்க வார்த்தையை நாம் தனித்தனியாக பிரிப்போமானால் egg plus N plus நேசன், எக் நேசன் என்று இந்த வார்த்தையை உச்சரிக்க வேண்டும். இந்த வார்த்தையினுடைய பொருள் என்னவென்றால் to bring forth or give birth to என்ற அர்த்தம் இதற்கு உண்டு. பொதுவாக சொல்ல வேண்டுமானால் procreate a descendant or produce offspring, ஒரு சந்ததியை பெற்றெடு அல்லது உருவாக்கு என்ற பொருளிலே இந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் எளிதாக இதை சொல்ல வேண்டுமானால் கருவில் இருந்து ஒரு உயிர் வெளிப்படுகிற அர்த்தத்தை கொண்டதுதான் இந்த வார்த்தை. இந்த 17 வசனங்களிலே பார்ப்போமானால் 40 முறை இந்த வார்த்தை பயன்படுகிறது. பெற்றான், பெற்றான், பெற்றான். இறுதியாக பிறந்தார் என்கிற வார்த்தையோடு அது நிறைவடைகிறது. பிரியமானவர்களே, இந்த வம்ச வரலாறு பட்டியலை நாம் அப்படியே ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரை உள்ள வம்ச வரலாறு பட்டியலோடு நாம் ஒப்பிடும் பொழுது ஒரு உண்மை அங்கே இந்த புதிய ஏற்பாட்டில் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆதியாகமத்தில் உள்ள வம்ச வரலாறு பட்டியலுக்கும் இங்குள்ள வம்ச வரலாறு பட்டியலுக்கும் சற்று மாறுபட்ட ஒரு கோணத்தை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக ஆதியாகம புஸ்தகத்திலும் பெற்றான் என்கிற வார்த்தை வருகிறது. ஆனால் ஒரு வித்தியாசத்தோடு வருகிறது. குறிப்பாக ஒவ்வொரு 3 வசனங்களிலும் ஆதியாகம புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே ஒவ்வொரு 3 வசனங்களிலும் 3, 4, 5 வசனங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா பெற்று, பெற்ற பின், பெற்றான் அப்படின்னு 3 முறை இந்த வார்த்தை வருகிறது. 5வது வசனத்திலே மாறுபட்ட முரண்பாடான இன்னொரு வார்த்தை வருகிறது, மரித்தான்.
அங்கதான் இந்த மத்தேயு சுவிசேஷம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிற வம்ச வரலாறு சற்று வேறுபடுகிறது. 3 முறை பெற்றான் என்கிற வார்த்தை வருகிறது. 4வது முறை மரித்தான் என்ற வார்த்தையோடு அங்கு முடிகிறது. யார் பெற்றானோ பெற்றவன் மரித்து போனான், அதுதான் அதனுடைய பொருள். புதிய ஏற்பாட்டிலே பெற்றான் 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 என்பது மட்டும்தான் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. மரணம் என்பதை இந்த வம்ச வரலாறிலே நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு அல்லது பழைய உடன்படிக்கை என்ன கற்றுக் கொடுக்கிறது? பிறப்புக்கு பின் மரணம் இருக்கிறது, பெற்றவன் மரித்து போகிறான். ஆனால் புதிய உடன்படிக்கை, புதிய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் இது என்ன கற்றுக் கொடுக்கிறது? மரணத்துக்கு பின் பெற்றெடுக்கிறார். தெளிவாக சொல்ல வேண்டுமானால் புதிய உடன்படிக்கையின்படி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கிறார், 3ஆம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அதன் பிறகு அவர் பெற்றெடுப்பதுதான் திருச்சபை, விசுவாசி திருச்சபை என்கிற புதிய சந்ததியை அவர் பெற்றெடுக்கிறார். சோ அதை ஃபோக்கஸ் பண்ணுவதற்காக தான் ஆவியானவர் இந்த பகுதியிலே மரணம் மரித்தான் என்கிற வார்த்தையை அவர் நீக்கிவிட்டு பெற்றான் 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 என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இந்த பூமியிலே பாவத்திலே மரிக்கிறோம், கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்களாக புதிய பிறப்படைந்து நாம் புதியவர்களாக மாறுகிறோம். கிறிஸ்து நம்முடைய பாவத்துக்காக மரித்து அவர் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்ததினாலே பாவத்திலே மரித்தவர்களாகிய நம்மை அவர் உயிர்ப்பிக்கிறார், நமக்கு புதிய பிறப்பை கொடுக்கிறார். அதனாலதான் புதிய உடன்படிக்கையிலே மரணத்திற்கு பிறகு பிறப்பு ஏற்படுகிறது. பழைய ஏற்பாட்டிலே பிறப்புக்கு பிறகு மரணம் ஏற்படுகிறது. புதிய ஏற்பாட்டிலே மரணத்துக்கு பிறகு, கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு அவருடைய முதல் பிறப்பு நடக்கிறது. அதாவது கல்லறையிலிருந்து அவர் பிறக்கிறார். அதைத் தொடர்ந்து அவருக்குள் தங்களை சிலுவையிலே அறைந்து கொண்ட விசுவாசிகளும் மரித்து உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். வெளிப்படுத்தல் 20:6 சொல்லுகிறது, இப்படிப்பட்ட கிறிஸ்துவிலே மரித்து உயிர்ப்பிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாம் மரணம் இல்லை என்று குறிப்பிடுகிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த மரணம் என்கிற வார்த்தை சரீர மரணத்தை குறித்தாலும் ஆன்மீக ரீதியாக அது ஆத்மீக மரணத்தை குறிப்பிடுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். கிறிஸ்துவிலே பிறந்த மனிதனுக்கு அந்த ஆன்மீக மரணம் இல்லை என்பதை குறிப்பிடுவதுதான் இந்த மத்தேயு சுவிசேஷத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விளக்கும் ஒரு பாடமாக இருக்கிறது. எப்படி இயேசு கிறிஸ்து மரித்தார், கல்லறையிலிருந்து மறுபடியும் புதிதாக பிறந்தார், அதே போல் பாவத்துக்கு மரித்தவர்களாகிய நாம் புதிதாக ஜீவன் உள்ளவர்களாக மாறும்படிக்கு மீண்டும் அவரால் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1 மற்றும் 5வது வசனங்களிலே இந்த சத்தியத்தை நாம் பார்க்கிறோம். அவரால் மறுபடியும் பெற்றெடுக்கப்பட்டவர்களாகிய விசுவாசிகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆத்தும ஆதாயம் என்கிற பணியை செய்து புதிய விசுவாசிகளை உருவாக்க வேண்டும். கிறிஸ்துவின் மரணத்தினாலே மீட்கப்பட்டவர்களாகிய நாம், புது பிறப்பு அடைந்தவர்களாகிய நாம், நம்மிலிருந்து புதிய சந்ததி வெளிவர வேண்டும். அதுதான் புதிய விசுவாசிகள். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஆத்தும ஆதாய பணி. இயேசு கிறிஸ்து இந்த பூமியை விட்டு அவர் சரீர பிரகாரமாக கடந்து செல்லும் பொழுது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்களிலே அதை நமக்கு பெரும் பொறுப்பாக ஒப்படைத்து சென்றிருக்கிறார்.